விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கலையம்புத்தூருங்கிற ஒரு ஊரில் தாங்க இருக்கோம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஆர்பி மாட்டு தீவனம் கம்பெனி வந்து பல வருடங்களாக ரன் பண்ணிட்டு வராங்க. அவங்க வந்து மாடுகளுக்கு தேவையான கலப்பு தீவனங்கள் பல வகையில் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க எந்தெந்த வகையில் மாடுகளுக்கு கலப்பு தீவனங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். மேடம் வணக்கம். மேடம் மேடம் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க மேடம்.
வணக்கங்க. நான் அன்னபூர்ணிங்க. மாட்டுத்தீவனம் வச்சு நடத்திட்டுருக்கோம், ஆர்பி மாட்டுத்தீவனம். இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் இருக்குங்க.
மேடம், நம்ம நிறுவனம் வந்து எத்தனை வருடமாக இயங்கிட்டு இருக்குங்க மேடம்?
நம்ம நிறுவனம் வந்து ஐந்து வருடங்களாக இருக்குது.
ஓகே
நம்ம இதில் வந்து ஆறு வகையான மாட்டுத் தீவனங்கள் வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கோங்க.
மேடம், நம்ம நிறுவனத்தில் எத்தனை வகையான தீவனங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆறு வகையான தீவனங்கள் வந்து நம்ம உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கோங்க. இது என்னென்னலாம் பார்த்தீங்க அப்படின்னா கலப்பு தீவனம், குச்சி தீவனம், மக்காச்சோள சைலேஜ், கோதுமை நைஸ் தவிடு, பொட்டு தவிடு, அப்புறம் C F C complete feed for cattles. அது ரெடி டு சர்வ் மெத்தடில் இருக்கும். இது எல்லாருக்குமே வந்து பயன்படுற மாதிரி ரொம்ப விலை கம்மியாகவும் ஆரோக்கியமாகவும் எந்த விதமான கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணாமல் ஒரு ஆர்கானிக் முறையில் இதை நம்ம பண்ணிட்டு
மேடம், இப்போ புதுசாக ஒருத்தவங்க மாடு வாங்குறாங்க, வாங்கி இப்போ ஆர்பி மாட்டு தீவனம் கொடுக்குறாங்கன்னா உடனே மாடு சாப்பிட்டுக்குங்களா மேடம்?
இப்போ பெருவார பெருவாரியான மாடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட்ரும். ஏன்னா அதில் வந்து ஒரு ந விதமான நவதானிய ஸ்மெல் வரும். இந்த வாசனை வந்து மாடுகளுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்ரும். ஆனால் சில மாடுகள் வந்து நீங்கள் கரெக்டான மா தீவன மாற்று முறையை கையாளணும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருக்கிற தீவனத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட தீவனத்தை நீங்கள் ஆட் பண்ணணும். ஒரு கா கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும். இந்த தீ சரியான மாற்று முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்கும். இப்போ எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னா, இப்போ சிலர் வந்து கசகசன்னு போடுவாங்க, சில மக்காச்சோள மாவு தனியாக அரைச்சி போடுவாங்க, புண்ணாக்கு போடுவாங்க, அந்த கஞ்சி காய்ச்சி ஊற்றுறேன், இல்லை நான் பெ பெரிய ஃபேன்சியாக ஒரு குச்சி தீவனம் வாங்கி போடுறேன், அதெல்லாமே தேவையில்லைங்க. சிம்பிளாக ஒரு லிட்டர் பாலுக்கு நம்மளோட கலப்பு தீவனம் வந்து ஒரு நானூற்றம்பது கிராம் ப்ளஸ் கோதுமை தவிடு வந்து ஒரு நூறு கிராம். இதை வந்து கரெக்டாக கணக்கு பண்ணி நீங்கள் போட்டிங்கனாலே போதும். ரெண்டு நேரத்துக்கு மாடுகளும் ஆரோக்கியமாக இருக்கும், பாலும் நிறையா வரும், நம்மளுக்கும் நிறையா பணம் மிச்சமாகும், செலவும் கம்மியாகி வேலையும் கம்மியாகி ஒரு நிம்மதியாக இந்த பண்ணைகளை விரிவாக்குற நிலைமைக்கு நம்ம போகலாங்க. இப்போ நம்ம முதல்ல நம்ம நிறையா பண்ணைகள் வச்சுருந்தோங்க. அதில் நிறையா இன மாடுகள் வச்சுருந்தோம்.
ஓகேங்க.
எல்லா மாடுகளுக்குமே வந்து இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சரியான அளவில் வந்து இந்த ப்ரோட்டீன், ஃபைபர், கார்போஹைட்ரேட்ஸ், இல்லை எனர்ஜி இதெல்லாமே இருக்கணும் அப்படின்னு நிறையா லேப் டெஸ்ட் கொடுத்து பண்ணி பார்த்து இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா தான் நம்மளோடது.
இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா கலப்பு தீனம் தீவனம் மட்டுமே ஒரு நாளைக்கு மூவாயிரம் மூட்டைகளுக்கு மேலே போகுது. இது பெஸ்ட் காம்போவாக இருக்குது. எல்லா ஏரியாவுக்கும் இந்த மூ இந்த தீவனம் வந்து எல்லா மாடுகளுக்குமே ரொம்ப பிடித்தமான ஆரோக்கியமான உணவாக இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளாவில் ஏறத்தாழ நிறைய பகுதிகளில் நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க, நம்மளோட பொருள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல மாடுகள் வந்து ஆரோக்கியமாக மாறும், சினைத்தன்மை வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா இருக்கும். நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீவனத்துக்கு அப்புறம் நிறைய மாடுகள் வாங்கியிருக்கோம், நம்மளோட பண்ணையை வந்து விரிவுபடுத்தியிருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
நிறையா பேர் வந்து அவங்களோட பண்ணையை விரிவுபடுத்தினதா நேர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பண்ணை நடத்தும் பொழுது முக்கியமான ஒன்று, மாடுகளுக்கு போடுற தீனி கண்டிப்பாக கம்மியாக இருக்கணும். அந்த ஒரு முழு நோக்கத்தோடு தான் இந்த தீவனம் வந்து கம்மியாக இருந்தால் தான் விவசாயிகளுக்கு ஏதாவது சில பணங்கள் கிடைக்கும் இல்லையா? நம்ம வாங்குற நம்ம நம்மளுக்கு வர அந்த லாபமான எல்லாத்தையுமே பணத்தை எல்லாத்தையுமே திரும்ப திரும்ப மாடுகளுக்கு தீவனம் வாங்கி கொடுத்து அந்த பால் வாங்குறதுல நம்மளுக்கு இதனால பெரிய லாஸ் இருக்குது. நம்மளுக்கு இந்த தொழில் வந்து ரொம்ப சிறப்பான தொழிலாக இல்லாதனால தான் இதை கைவிட்டுட்டு போகிறாங்க. அப்படின்னா முதலே சொல்லியிருந்தோம், கலப்பு தீவனம் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பதிமூணு வகையான பொருட்கள் அப்படியே தெரியும் உங்களுக்கு, நம்ம என்னென்ன கலந்துருக்குறோம் அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம லாபகர நோக்கத்தோட எல்லாம் பண்ணலைங்க. பண்ணைகள் வந்து ரொம்ப நிறையா வந்து அழிஞ்சிட்டே வருது, மாடுகளை பார்த்துக்க முடியாமல் இந்த தொழிலை கைவிட்டுட்டு போகிறாங்க. இது வந்து மாடுகளுக்கு ஒரு சிறப்பு உணவாக இருக்கணும், விவசாயிகளுக்கு முக்கியமாக ஒரு விலை கம்மியான தீவனத்தை பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கோடு தான் நம்ம இந்த தொழிலுக்கே வந்தோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து பார்த்து ஏ ஏறத்தாழ நிறைய லேப் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். சரியான அளவில் ப்ரோட்டீன் இருக்கா, ஃபைபர் இருக்கா, இந்த மாதிரி நம்ம பண்ணைகளுக்கு அந்த மாடுகளுக்கு கொடுத்து எப்படி விலை கம்மியாகவும் ஆரோக்கியமாகவும் எந்தவித கெமிக்கலும் இல்லாமல் மாடுகளை ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இன்டென்ஷனில் தான் நம்ம தொழிலுக்குள்ளே வந்தோம். நம்ம இன்டென்ஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லும் ஆயிடுச்சு. நிறையா வந்து பண்ணைகள் வந்து அவங்க இப்போ நிறைய மாடுகள் வாங்கியிருக்காங்க. அவங்க இழந்த மாடுகளையெல்லாம் வந்து இப்போ நிறையா வாங்கி மீட்டெடுத்து பண்ணையை ரொம்ப ஆரோக்கியமாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடத்தியிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கலப்பு தீவனம் வந்து இங்கே மேனுவலாக நம்ம கலக்கிறோம். இந்த பதிமூணு லேயர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம போடுறதெல்லாம்.
Okay
அது இல்லாமல் மக்காச்சோள மாவை வந்து அங்கே அரைச்சி அதையும் சேர்ந்து கலந்துருவாங்க.
okay
இது மிஷின்ஸ்லேயும் போகுது, கையிலையும் நம்ம தயாரிக்கிறோம் தான்.
okay madam.
என்னென்னா மூவாயிரம் மூட்டைகள் அப்படிங்கும் போது நம்மளுக்கு அதிகப்படியான ஒரு தயாரிப்பு தேவைப்படுறதுனால ரெண்டுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரெண்டுமே ஒரே ப்ரப்போர்ஷனில் தாங்க இருக்கும். இதை மட்டும் போட்டாலே மாடுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க.
Madam, first நீங்கள் சொல்லியிருந்தீங்க இத்தனை வகையான தீவனங்கள் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், பதிமூணு வகையான தீவனங்கள் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்னென்னு மக்களுக்கு கிளியராக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா மாவு வகைகளில் மக்காச்சோள மாவு, வெள்ளைச்சோள மாவு, கம்பு மாவு, அது இல்லாமல் பொட்டு வகைகளில் வந்து உளுந்தம் பொட்டு, துவரம் பொட்டு, மசூர் பொட்டு, அப்புறம் நாலு வகையான தவிடுகள். இது எல்லாமே நம்ம வந்து விவசாயிகள்கிட்ட விடுங்க.
ஓகே ஓகேங்க.
அதாவது ஆறு வகைகளில் கோதுமை தவிடு, நைஸ் பொட்டு, நைஸ் தவிடு, பொட்டு தவிடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஏரியாவில் கோதுமை தவிடு நார்ச்சத்துக்காக தராங்க. பெஸ்ட்டு காம்போன்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட கலப்பு தீவனமும் இந்த கோதுமை தவிடும் தாங்க. நீங்கள் கொடுக்கும் போது மாடுகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஃபைபர் வந்து மாடுகளுக்கு தேவை, அசை போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த நார்ச்சத்து மாடுகளுக்கு புரோட்டீன் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நார்ச்சத்தும் தேவை மாடுகளுக்கு. நீங்கள் இதை கொடுக்கும் போதே எஸ்என்எஃப் ஃபேட் நல்லாயிருக்கும், மாடு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த செனத்தன்மை அது இதெல்லாம் சொல்கிறாங்க, ஊசி போடணும், இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்காக தான் இந்த நார்ச்சத்து இருந்தாலே மாடுகள் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நம்மளோட கலப்பு தீவனமும் குச்சி தீவனமும் ஒன்று தான், இந்த வடிவம் மட்டும் மாறுபடும். அதில் இருக்கிற நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஒன்று தாங்க. சிலர் வந்து அந்த வடிவம் வேணும், பெல்லட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறனால இதே வந்து நம்ம மிஷினில் போட்டு அப்படியே அந்த பெல்லட் வடிவத்தில் எடுத்துருவோம், அவ்வளோதாங்க.
இப்போ நம்ம ஃபேக்ட்ரியில் தான் இருக்கோம் மேடம். இப்போ இது வந்து என்ன யூனிட்டுங்க மேடம்?
இது வந்து கலப்பு தீவனம் பிளான்ட்டுங்க. இந்த மிஷினில் வந்து ஒரு பதிமூணு வகையான மூலப்பொருட்களை வச்சு நம்ம கலப்பு தீவனம் செய்கிறோம்.
ஓகே மேடம். அது என்னென்ன மூலப்பொருள் மேடம்?
இப்போ வந்து மக்காச்சோள மாவு, கம்பு மாவு, வெள்ளைச்சோள மாவு, உளுந்தம் பொட்டு, துவரை பொட்டு, இந்த மாதிரி. அது இல்லாமல் தவிடு வகைகள், ஒரு மாட்டுக்கு தேவையான சத்து, சரியான அளவு புரோட்டீன், ஃபைபர், இது எல்லாமே இந்த பதிமூணு வகையிலேயே அடங்கிரும்.
ஓகே
இது வந்து ஒரு நாளைக்கு நம்மளுக்கு மூவாயிரம் மூட்டைக்கு மேலே போகுது. ஹை சேல்ஸுங்க இது நம்மக்கிட்ட.
ஓகே.
நம்ம பண்ணைகள் எல்லாத்துக்குமே நம்ம கலப்பு தீவனம் தான் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த மாதிரி மாடுகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா பச்சைக்கு பதிலாக சைலேஜ் தாங்க சாப்பிடுது. அது இல்லாம நம்மளோட கலப்பு தீவனம், கோதுமை தவிடு, இது சாப்பிட்டாலே தேவையான அளவு பால் வந்துருதே. நம்ம எதுக்கு அது இல்லாம நிறைய ஃபேன்சியான அதிக விலை கொடுத்த ப்ராடக்ட் வாங்கி போடணும்? இதுலயே நல்லா எஸ்என்எஃப் ஃபேட் வந்து இருக்குங்க.
ஓகே. அதாவது நீங்கள் சொல்கிறீங்க மேய்ச்சலுக்கே அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க என்ன மேம்?
மேய்ச்சலுக்கு அனுப்பலாங்க.
Okay ma'am.
மேய்ச்சலுக்கு அனுப்ப முடியாதவங்க தான் நம்ம சொல்றோம்.
இப்போ வறட்சி காலங்களில் வறட்சி காலங்களில் சைலேஜ் ரொம்ப முக்கியத்துவம்.
முடியாதவங்க, பச்சை இல்லாதவங்க கொடுக்கறது ஒரு ஸ்மார்ட்டான ஒரு டெசிஷனுங்க.
Okay ma'am.
பாருங்க மாடுகள் வந்து எவ்வளவு விரும்பி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இப்ப இது வந்து நீங்க ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு மேய்ச்சலுக்கு ஒரு ஆள் வச்சு கூலி கொடுத்து அதெல்லாம் வேண்டாம். சைலேஜ் வாங்கி போட்டீங்கன்னா அவங்களே வயிறார சாப்பிட்டுப்பாங்க.
ஓகே.
நல்ல எஸ்என்எஃப் ஃபேட் வரும் உங்களுக்கு. இது ரொம்ப ஈஸியான வழி. இந்த வறட்சி காலத்தை வந்து நம்ம கையாளுறது வந்து இது ஒரு ஈஸியான முறை வந்து. இங்க இருக்க மாடுகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைலேஜ், நம்மளோட கலப்பு தீவனம், நம்மளோட கோதுமை தவிடு, இதை மட்டும் தான் சாப்பிடுறாங்க. நீங்களே பாருங்க, ஆரோக்கியமா தான் இருக்காங்க. ரொம்ப ஃபேன்சியா அந்த ப்ராடக்ட் இது இந்த இந்த மாதிரி பெல்லட்ஸ் இல்ல நான் அதை அரைச்சு ஊத்துறேன், நிறைய நான் மெனக்கெட்டு இதெல்லாம் செய்யறேன், அதெல்லாம் தேவையே இல்லைங்க. ரொம்ப சிம்பிளா நீங்க கொடுக்கும் போதே மாடுகள் ஆரோக்கியமாவும் பாலும் வரும்.
ஐயா, உங்கள் ஆட்டுக்குள்ள என்னென்ன தீவனம் கொடுக்குறீங்க?
இந்த சைலன்ஸு தீவனம், மக்காச்சோள சைலேஜு ரெண்டு ரெண்டு வேளை கொடுக்குறேன்.
சை சைலேஜு. ஆ சரிங்க சரிங்க.
மாதத்துக்கு அஞ்சு கிலோ கூடுது.
ஆ வெயிட் கு ஆ ஆ சரி சரி சரிங்க.
மேய்ச்சலுக்கெல்லாம் கொண்டு போகிறதில்ல, இங்கேயே கட்டி தீவனம் போட்டு வளர்த்துறேன். வயசுக்கு வெயிலில் போய் அலைஞ்சு மேய்க்க முடியாது.
Okay okay.
அந்த தீவனம் தான் போடுறோம்.
ஐயா, எத்தனை குட்டி வளர்க்குறீங்க?
இருபது குட்டி வளர்த்துறோங்க சார்.
இல் சரி.
வளர்த்தி அப்படியே லாபம் விலைக்கு விற்றுட்டு இப்போ பதினஞ்சு குட்டி வாங்கினேன்.
ஆ புதுசு புதுசாக வாங்கிக்குவீங்க, அப்படியே அப்படியே வளர்த்தி வளர்த்தி வெயிட் ஏற்றணுன்னு.
ஆமாங்க. ஆ ஆமாம்.
இப்போ நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து விலை கேட்குறீங்க. விலை நிலவரம் வந்து நம்ம சொல்லாததுக்கு காரணம் வந்து இந்த டீலர் வந்து டீல் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேருந்து ட்ராவலிங் அலவன்சஸ், அவரோட கடை சார்ஜ், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் ஒன்று நிச்சயம் என்னென்னா, மார்க்கெட்டில் கிடைக்கிற ஒரு பொருட்களை விட இது ரெண்டு மடங்கு கம்மியாக தாங்க இருக்கும். இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ரெண்டாயிரத்தி எட்நூறு இந்த மாதிரி விலைகள் இல்லாமல் ஆயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் நம்மளோட ஆறு ப்ராடக்ட்டுமே. நீங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம கம்பெனியை தொடர்பு கொண்டு எல்லாத்துக்குமே ரேட் கேட்டுக்கலாம். நம்ம ஆர்பி மாட்டு தீவன மூட்டைகள் வந்து தமிழ்நாடு, கேரளா ஏறத்தாழ எல்லா பகுதிகளிலுமே கிடைக்கிது. எல்லா ஊர்லேயுமே நம்மளுக்கு டீலர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. இல்லை இது நம்ம ஒரு பெரிய தொழில் வாய்ப்பாகவும் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா எந்த வித முன் ப பணமும் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து இதை ஒரு தொழிலாக அமைச்சிருக்கோம். இன்னமும் வந்து எனக்கு டீலர் ஆகணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நேரடியாக நீங்கள் கம்பெனியை தொடர்பு கொண்டு அந்தந்த ஏரியாவுக்கு நீங்கள் டீலராகவும் வாங்கிக்கலாம். நான் பண்ணைகளுக்கு தான் வாங்குகிறேன், என் மாடுகளுக்கு தான் வாங்குகிறேன், ஆனால் இங்கே டீலர் இல்லை அப்படின்னு இருக்கவங்க குறைஞ்சபட்சம் நம்ம ஐந்து மூட்டைகள் வந்து பார்சல் சர்வீஸில் போட்டுறோம் அந்தந்த ஊருக்கு. நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் எவ்வளோ டன்ஸ் வேணாலும் நம்ம பண்ணித்தரலாம் எப்போ வேணாலும். ஏன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா எவ்ரிடே நம்மளுக்கு மூவாயிரம் மூட்டைகள் உற்பத்தி ஆகிட்டே தான் இருக்குது, வெளியில் போயிட்டே தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்பி மாட்டு தீவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓகே மேடம், நம்ம Sai Guru Maharaja YouTube channel நேயர்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க மேடம். ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டாலும் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கோங்க.
இப்போ இது வந்து முற்றிலும் வந்து எல்லாரும் கம்மி விலையில தீவனம் போடணும், மாடுகளை ஆரோக்கியமாக வளர்க்கணும் அப்படின்ற நோக்கில் தான் நம்ம தொழிற்குள்ளேயே வந்தவங்க.
ஓகே,
நம்மளால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. மேலும் நீங்கள் நம்மக்கிட்ட ஒரு அருமையாக ஆரோக்கியமாக மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட தீவனத்தை வாங்கி போட்டு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
சரிங்க மேடம்.
வேணுங்கிறவங்க நம்ம கம்பெனியை தொடர்பு கொண்டுங்க. நீங்களும் நம்மக்கிட்ட இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம், thank you.